ஒற்றைக்காலில் ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்தவரால் பரபரப்பு. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்த பவானி அடுத்த பெருந்தலையூர் ஊராட்சியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் நல்லையா என்பவரால் ஈரோடு ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. வாரந்தோறும் திங்கட்கிழமை ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுநீதி நாள் முகாம் நடப்பதுண்டு. இந்த முகாமில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெறுவது வழக்கம். இப்படி பல ஆண்டு காலமாக நடந்து வரும் இந்த முகாமில் மனு கொடுக்க வந்த பவானி பெருந்தலையூரைச் சேர்ந்த நல்லையா என்ற சமூக ஆர்வலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் ஒற்றை காலிலேயே வந்தார். இரண்டு கால்கள் இருந்த போதும் ஒரு காலில் மட்டும் வந்த அவரிடம் இது குறித்து கேட்டபோது, பவானி தாலுகாவுக்குட்பட்ட சிறையாம்பாளையம் பகுதியில் பல போராட்டங்களை நடத்தி தார் சாலை அமைக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சாலை அமைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த பணிகள் பாதியிலேயே கைவிடப்பட்டு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள அந்த பகுதியில் தார் சாலை வசதி இல்லாமல் மக்கள் குண்டும் குழியுமான பாதையில் செல்ல வேண்டியுள்ளது. எனவே இது குறித்தான கோரிக்கையை ஏற்று சாலை அமைக்க வேண்டும் என ஆட்சியருக்கு நூதன முறையில் மனு அளிக்க வந்துள்ளதாக அப்போது அவர் தெரிவித்தார்.
பாதி ரோடு போட்டு அப்படியே விட்டாங்க.
எந்த ஏரியாண்ணா?
கோபி ஊராட்சி ஒன்றியம், பெருந்தலையூர் கிராமம், சிறையாம்பாளையம். ஏற்கனவே பாருங்க, சங்கெல்லாம் ஊதி தானுங்க நான் பாதி ரோடு போட்டேங்க. பாருங்க, இப்பயும் வந்துங்க இதே மாதிரி பாதி ரோட்டை போட்டு அப்படியே விட்டாங்க.
இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.